ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃப்ரெண்ட் ரூமுக்கு வந்தோம். இந்த பக்கம் டியூட்டி டியூட்டிக்கு வந்தோன்னா நம்ம நண்பரை பார்க்காம போகிறது கிடையாது. ஆமாம், டியூட்டிக்கு அந்த பக்கம் வந்துட்டேன் அப்படின்னா நண்பரை பார்த்துட்டு போயிடுவேன். அப்படி போய் பார்க்கும்போது தான் தலைவர் ரொம்ப சின்சியராக இது பண்ணியிருந்தாப்புல. அப்புறம் கேட்டேன், நானும் இட்லி மாவு அரைக்கிறாப்புலன்னு தான் நினச்சேன், நீங்களும் அப்படி தான் நினச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம், என்ன தலைவர் இவ்வளோ மும்முரமாக செஞ்சிட்ருக்கீங்களே என்ன அப்படின்னா, அப்புறம் தான் சொல்கிறாரு, ஆப்ப மாவு அரைச்சிக்கிட்டு இருக்கேன் ஆப்பத்துக்கு அப்படின்னு. ஆப்பத்துக்கா? ஆப்பம்லாம் சாப்பிட்டு நான் ரொம்ப காலமாகி போச்சுங்க. இங்கே வந்து ஆப்பம் கிடைக்கும், ஒரு சில கடைகளில் கிடைக்கும், கேரளா கடைகளில் ஒரு சில கடைகளில் கிடைக்கும். ஆனால் நம்ம அந்த ரூமில் செஞ்சு சாப்பிட்ற மாதிரி, வீட்டில் சாப்பிட்ட மாதிரி அந்த டேஸ்ட்டோ அந்த ஒரு இதோலாம் இருக்காது. ஏதோ பசிக்கு சாப்பிட்டு வரலாம் அப்படி தான் இருக்கும். ஆனால் தலைவர் ரொம்ப சூப்பராக அரைச்சி எவ்வளோ அழகாக ஊற்றுறாரு பாருங்க. சூப்பராக அரைச்சிருக்காருங்க மாவு. பார்க்க பார்க்க அவ்வளோ ஆசையாக இருந்துச்சுங்க. என்ன நம்ம கொடுத்து தான் வைக்கல ஆப்பம் சாப்பிட்றதுக்கு. அப்புறம் கேட்டேன், தலைவரை சுட்டு கொடுங்களேன் நைட்டு அப்படின்னேன். ஏன்னா நம்ம நைட்டு வரைக்கும் அங்கே இருப்போம், இன்றைக்கி கொஞ்சம் இருப்பேன் அப்படிங்கிறதால சாப்பிட்லாமா அப்படின்னு கேட்டேன். இல்லைங்க, இப்போ தானேங்க அரைக்கிறேன் ஏழு மணிக்கு, நைட்டெலாம் சுட முடியாதுங்க, நாளைக்கு தாங்க சுடலாம் அப்படின்னாரு. கொஞ்சம் மன வருத்தத்தோடு அப்படியே வந்தாச்சு. நிறைய விஷயங்கள் அதில் கலந்து கலந்து என்னென்னமோ போட்டு அரைக்கிறாரு. ஆமாம், சூப்பராக சாப்பிட்டோம். நம்மளும் அவருக்கு ஒரு வாழ்த்துக்களை சொல்லிடுவோம். நன்றி நண்பர்களே.